கல் குடிப்போம், வெறியடிப்போம்,
ஓனையினாவே
கரடு முரட பேசிடுவோம்.
யா ஐயா நைனாவ
மாமா எல்லாத்துக்கும் எனக்கு சம்மதம் தான்.
மாமு. ஆமா ஆமா.
பொண்ணு மட்டும் நீங்க இல்லைன்னு சொல்லிடாதங்க.
ஆமையோ.
அப்ப வாழைப்பகட நான் எவ்வளவோ சொல்லுதேன் கேட்க மாட்டேங்கல.
ஆமையா. ஆமையா.
கடல் உப்புக்கும் மலை நார்த்தங்காவுக்கும் கடவுள் போட்ட தொந்தம் ஐயா.
ஆமையா.
உங்களுக்கு என் பிள்ளைக்கும் தொந்தம் இருந்தா நடக்கட்டும்.
ஆமா தொந்த இருந்தா ஆமா.
ஆனால் ஒன்று, எங்க பெண்ணு வேணுமானா உங்க பட்டத்தார உழைக்கணுமே,
ஆமையா. எங்களை மாதிரி பகடவேஷம் போடணும். கணம ஓனையினாவ
எங்க பகட மேசம் போடணுமே,
யா ஐயா நைனாவ
உங்க பூணூலை எடுக்கணுமே,
ஓனையினாவோ
புனிதமான மாட்டு வடகம் போடணுமே,
யா ஐயா நைனாவ
உங்க குடும்பியத்தான் எடுக்கணுமே,
யா ஓனையினாவ
வங்கி கிராப்பு வைக்கணுமே.
யா சாமி நைனாவ.
ஓ நைனா, நான் போய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்க படத்தா இருக்குல்ல? ஆமையா.
சிங்கமேடி சமீந்தாருக்கு நான் குடி பார்க்கேன்.
என் மக்களை போய் குடி பண்ணமலா
நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போய் கல்யாண பணம் பிரிச்சுட்டு வரேன்.
போய் ஆமா
நீங்கள் போய் உங்கள் அண்ணன்மார்ட்ட உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் சொந்தம் இல்லைன்னு விடுதலை பத்திரத்தில் எழுதிட்டு வாங்க.
ஆமா. நான் கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாம் செய்தேன்.
வரும்போது என்னைய மாதிரி பகடை வேஷம் போடணும்.
ஆமா, பட்டத்தை வளைக்கணும்.
என் காலுக்கு தகுந்த ரெண்டு செருப்பு தைச்சு கொண்டு வாங்க.
ஆமா, எங்களை மாதிரி பகடாசம் போட்டு கந்தலும் கதக்கலும் கட்டிக்கிட்டு
நான் செருப்பு தைச்சு ஏன் கொண்டு வர சொல்லுதுன்னு தெரியுமா?
எதுக்கு?
என் பிள்ளைகளை கெட்டினதுக்கு அப்புறம் எங்கள் தொழிலை பார்த்து நீங்கள் என் பிள்ளைகளை காப்பாற்றுவீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிடத்தான்.
ஆமா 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 ஆமா.
நீங்கள் போயிட்டு வாங்க, நான் கல்யாணம் ஏற்பாடு செய்கிறேன் என்று வாழப்பகட ஆலடி ஊர் ஏர்மாபுரத்துக்கு வருகின்றார்.
அவால பகடை சொன்னான்னு பத்தியடா
ஆரிய முத்துப்பட்டன் விக்கிரமசிங்கபுரத்தில் வந்து, அண்ணே அண்ணே எனக்கு கல்யாணம்.
என்ன? ஓ என்னப்பா நீ பூஜை செய்யணும்னு போனீடா தம்பி?
ஏ தம்பி, பூசை பண்ண போறோம்னா பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்க.
அம்மா. அம்மா.
பொண்ணு எங்கடா பார்த்துருக்க?
ஆலடி ஊரு யாருமா ஒரு அழகே செல்லூர்ல பார்த்திருக்கேன்.
அங்க யார் பிள்ளை?
பாலப்பகட மக்க. ஆமா.
ஏண்டா உனக்கு என்ன டைட்டில்ஸ் பிடிச்சிடுதா?
எப்பா ஏ தம்பிக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சு,
ரொம்ப படிச்சிருக்காமலா?
அத புத்தி கெட்டு போச்சு.
ஞான பைத்தியம் பிடிச்சிடுது இவனுக்கு.
விலங்கு போடு, விலங்கு போடு.
வாழைப்பகடை வீட்டில் பொண்ணும் பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா.
ஆமா அண்ணா, ரெண்டு பொண்ணு, ஒன்று கட்டினா ஒன்று பிரி.
அந்த பொம்மைக்காலம் திம்மக்காலம் கல்யாணம் பகட குலத்துல பண்ண போறேன்.
ஆமா பா
ஏடா குப்பாப்பட்டா, ஏ சங்குப்பட்டா, சரவணப்பட்டா, இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிடுது.
ஏய் ஏ சரவணப்பட்டா, என்ன விலங்கு போடு.
பிடிச்சு அடங்க கல்லறையில் சும்மா அடைச்சா ஓடிடுவான்.
ஆமா வருவான்.
கை காலுக்கு விலங்கு போட்டு அடைச்சு விடுங்கன்னு ஆரிய முத்துப்பட்டனுக்கு கை காலுக்கு விலங்கு பூட்டி கல்லறைக்குள்ளேயே அடைத்தார்கள்.
ஆமா வேலை ஈட்டு கிளக்குடா. ஆமா
ஆரிய முத்துப்பட்டனுடைய காதலும் பொம்மக்கா திம்மக்கா காதல் கசிந்து கல்லறையே வெடுக்கி
கனிஞ்சு கல்லறைகளெல்லாம் தான் டாமுன்னு வெடித்து பத்தியடா.
விலங்கு தெரித்தது.
ஆமா
அண்ணமார்ட்ட சொல்லிக்கிட்டு போனா விட மாட்டாங்க என்று ஆரிய முத்துப்பட்டன்
விட மாட்டார. இரவோட இரவா வந்து
அவரோ பட்டத்தார உலைக்கார பகடவேஷம் போடுதார பூணூலை எடுக்கார வங்கி கிராப்பு வைக்காரு அம்பாசம் பத்திரத்தில் பகடையுட வீதியில
ஆரே ஆரோ ஆரே ஓ ஏலே
மதுரைக்கு வழி எங்க இருக்கு? வாயில தான் இருக்கு.
மதுரைக்கு வாயிலும் வாயிலான இருக்கு.
மதுரைக்கு வழி வாயில தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
பிள்ளைக்கும் பிள்ளைக்கு பிச்சிப்பு நஞ்சா என்பதை போல பகடைகுல வீதியில வந்து மாமா அவங்கள மாமா, மச்சா அவங்கள மச்சாமன்னு முறை செப்புதார்.
அந்த பகட மக்களெல்லாம் ஒரு நான் உனக்கு அண்ணன் முறை வேணும், ஓர் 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 நான் உனக்கு மச்சான் முறை வேணும்.
நீ யாரப்பா?
ஆ மச்சான் முறை வேணும், எனக்கு சித்தப்பா முறை வேணும், எனக்கு தம்பி முறைகள் வேணும் அப்படின்னு பட்ட பகடை மக்களெல்லாம் முறை செப்புதாரு. அப்புறம் சும்மா விடுவாரா?
நீ யாரையா?
ஆமா.
நான் வாழைப்பகடைக்கு மருமகனா வரப்போறேன், எங்களுக்கு கல்யாணம்.
என்ன? ஆமா கல்யாணம்.
ஓ, என் மச்சினனுக்கு மருமகன், அப்ப நீ எனக்கு மக முறையா வேணும்.
ஆமா ஆமா
ஆமா, எங்களை தேடி எதுக்கு வந்திருக்க?
சொல்லு.
மாமா வரும்போது ரெண்டு செருப்பு தைச்சு கொண்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
அவங்க பிள்ளைகளை வச்சு தொழில் பார்த்து காப்பாற்றுவோம்னு தெரிஞ்சுக்கிடத்தான், அதனால கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணுங்கன்னா.
ஆமா சரி.
உடனே பகடைக்குள்ள மக்கள் எல்லாம் தோலும் நரம்பும் ஊசியும் முத்தும் கொடுத்தா.
சேர்ந்து அந்த ஆரிய பட்டனுடைய கையில கொடுத்தாங்க.
ஆரிய முத்துப்பட்டேன் பாதரட்சியை தச்சு முத்துக்கு ஒரு பவளம் வைத்து ஆலடி ஊர் ஏர்மாபுரத்தில் இந்த ஆட்டுத்தோல் மாட்டுத்தோலெல்லாம் அழுக வைக்கிறதுக்கு ஒரு ஓலை குடிசை, அதில் நிலையில கட்டி தூக்கியிருக்காரு.
பழம் வச்சு. ஆமா ஆமா. சரி.
வாழைப்பகடை குடி பார்க்கிற வீடெல்லாம் சென்று மக்களுக்கு கல்யாண பணத்தை பிரித்து குடிசைக்குள்ள வந்து நுழையுதாரு.
ஆமா தன் மக்களெல்லாம் கூட்டிட்டு வராரு.
சட்டேர்னு நெத்தியில அடுக்கி
ஓ சடையர்னு அடிச்சிருச்சா?
ஏற்று பார்த்தார். அம்மா மருமக வந்துட்டாரா?
ஆமா ஆமாப்பா.
வந்துட்டாவோப்பா. செருப்பு யார் தச்சு கொண்டு வந்தா?
அவோதான் அவோதான் அவதான்பா அவதான்பா.
அவோதான்ப்பா. எவ்வோ அவோதான்ப்பா.
அண்ணா வழி மறிச்சார்லா
அடேங்கப்பா, பிள்ளைகளுக்கு முகத்துல வெக்கத்தை பாருங்க, குனிஞ்சதெல்லாம் நிமிர மாட்டுக்கு.
என்று பொம்மக்காலு திம்மக்காலு சொன்னா பாத்தியடா.
என் பிள்ளைகள் வெக்கப்படுறதை இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம் ஐயா.
ஆமா
அப்படி ஆரியம் முத்துப்பட்டனே வர சொல்லி கல்யாண ஏற்பாடு ஏகபோகமான பந்தல் அலங்காரம்.
ஆமா. அவங்க சாதி குலவோடைய ஆவரம் மட்டும் தான் முத பார்க்க வைக்கணும்.
பந்தல் அலங்காரம் பார்க்கவே சிங்காரம்.
ஆமா. ஐயோ
பாக்கு நல்ல மரவகுந்து பந்தலெல்லாம் அலங்கரித்து தேக்கு மரம் வகுந்து தெருக்களை அலங்கரித்து வன்னி மரம் கொண்டு வந்து வாசலை அலங்கரித்து பந்தலிட்ட கால்களுக்கு பாறவாழை குலை நிறுத்தி மாங்குளைய கொண்டு வந்து மணவடையை அலங்கரித்தார். அங்க கல்யாண ஏற்பாடு ஏகபோகமா பந்தல் அலங்காரம்.
அம்மா
அந்த வாழைப்பகடை ஊருக்கு பாக்கு வைத்து உற்றாருக்கு ஓலையிட்டார்.
உற்றாருக்கு அறிக்கை ஒரு கொடுத்து பத்தியடா.
மக்களை கூப்பிட்டு, அம்மா விடிஞ்சா கல்யாணம், இன்னைக்கு மாப்பிள்ளை சொந்த பந்தம் அண்ணன் தம்பியெல்லாம் இழந்து வந்திருக்காரு.
அம்மா அம்மா ஆமா ஆமா
நம்ம சித்தப்ப பெரியப்ப மக்களை கூப்பிட்டு மாப்பிள்ளைக்கு பூதக்கால் சோறு பொங்கி போட சொல்லுங்க,
கூப்பிட்டு ஆமா ஆமா மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை சோறு பொங்கி போடணும்ல.
மாப்பிள்ளை சோறு பொங்கி போடணும் அப்படின்னு அந்த வாழைப்பகடை சொல்ல உடனே வாழைப்பகடையுடைய மைத்துனமார்களுடைய மக்கள் பட்டனுக்கு அக்கா தங்கச்சி முறை
ஆமா ஆமா சொல்ல என்ன ஆமா ஓ அக்கா தங்கச்சி முறையா?
மாப்பிள்ளை சோறு பொங்கி போடுதாளுவே.
ஆமா
அந்த மாப்பிள்ளை சோறு பொங்கி போட ஆரிய முத்துப்பட்டனை பொம்மக்கா தும்மக்கா ரெண்டு பேரும் பட்டனுக்கு எரும மாட்டு தோல் விரிச்சாங்க கீழே.
கீழே இருக்க வச்சு ஆமா எருவு மாடு அங்க பாய் இருக்கு.
பாய் போர்வை சமக்களமெல்லாம் இருக்கு.
ஆமா ஆமா
பட்டனை பரிசோதனை பண்ணணும்ல, பெண்ணுக்காக வேஷங்கசம் போடுதாருன்னு தெரிஞ்சுக்கிடணும்.
அதானே எருவு மாடு தோலை கொண்டு வந்து
அந்த காலம் பொண்ணும் கொடுத்தா மாப்பிள்ளைய ரொம்ப சோதனை பண்ணுவாங்களாம்.
அது மாதிரி செய்து பார்ப்போம்.
ஆமாம், இப்போ பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மனசு பிடிச்சுக்கிட்டா போதும்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி ஆரிய முத்துப்பட்டனே எரும மாட்டு தோலை விரித்து பட்டனை அதில் உட்கார வச்சாங்க.
கீழே இருக்க வச்சு
உட்கார வைங்க.
ஆமா பட்டனை கீழே இருக்க வச்சாச்சு. ஆமா
ஐயாவுக்கு அப்பலே வயிறு பசிக்கு சாப்பிடணும்னு சொன்னார்.
அதனால கீழே இருக்க வச்சு தலைவாழை இலை போடுதாங்க.
அம்மா தலவாழை இலை விரித்து ஆரிய முத்துப்பட்டனுக்கு பொங்கின சாதங்களை எடுத்து வைத்தார்கள்.
ஆமா பிரிச்சு ஆமா
அடேங்க அப்பா, பொடி அரிசி சோறு, பொட்டக்கோழி குழம்பு, பொலி அரிசி சோறு, முட்டைக்கோழி குழம்பு, ஆட்டுக்கறி கோழிக்கறி.
பொட்டைக்கோழி கறி, குழம்பு, சோறு, நல்லா முட்டைக்கோழி குழம்பு, ஆட்டுக்கறி கோழிக்கறி மீனை பொரிச்சு வச்சிருக்கா,
சாமிக்கு வயிறு பசிக்கு கொஞ்சம் பொறுங்க.
நத்தைய பொரிச்சு வச்சிருக்கா.
அப்படி ஆரிய முத்துப்பட்ட முன்னாலே இலையில சாதத்தை வைத்து பட்டை இலைக்கு நேர மேல உத்தரத்துல 8 நாளைக்கு முன்னால செத்த எரும மாடு தொங்குது.
ஆமா சொட்டு சொட்டுன்னு வடிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சொட்டு சொட்டுன்னு அது வடியுது.
பட்டை மேலே யார்ட்டு பாக்காரு.
பட்டம் பார்த்தாரு, இந்த ஒரு பெண்ணை நம்ம ஆசைப்படணுமா?
ஐயோ ஆமா பரவாயில்ல
சரி பரவாயில்ல. முத்துப்பட்டனை உட்கார வச்சு பொம்மக்கா தும்மக்கா வலது பக்கம் இடது பக்கம் இருக்கா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கன்னு ஊட்டி விடுதா. ஆமா
பட்டன் கண்ணீரை வடிக்கார்.
நண்டுதிங்க ஊருக்கு நடுதிங்க நமக்கு தானே போகணும்.
ஏன் கண்ணீர் வடிக்கிய?
எதுக்கு?
ஒன்றும் இல்லம்மா, திருநாறு பூசாம நான் சாப்பிட மாட்டேனா.
ஆமா
எரும மாட்டு தோல்ல திருநாத்து கப்பறையை செய்து அதில் இருக்க திருநாரை கொண்டு வந்து கொடுக்காளுவேன்.
செய்து ஆமா
பட்டம் பார்த்தாரு, இனி நம்ம தப்பிக்க முடியாது, நண்டு திங்க ஊருக்கு போனால் நடுத்துண்டு நம்மளுக்குன்னு நிற்கணும் அப்படின்னு விபூதி அள்ளி பட்டை அடிச்சாரு.
நண்டு நடுத்துண்டு நமக்கு தான் நிக்கணுமா? அது மாதிரி அண்ணாந்து திருநார பூசினார் பட்டா.
ஏன இந்த பட்டையை அடிச்சாரு.
இந்த பட்டையை ஆரிய பட்டம் குடிச்சாரு பத்தியடா.
இந்த பட்டையை குடிச்சாரு.
ஆமா ஆமா, ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இருக்கு பக்கத்துல.
இன்னும் அங்க கல் இருக்கு, இந்த சாரையம் இருக்கு, கொஞ்சம் குடிங்கன்னார்.
ஆமா
பட்டன் சாராயத்தை குடிக்காரு, ராவா அடிக்காரியா.
ஆமா, அந்தானிக்கு
ஆரிய முத்துப்பட்டனுக்கு கொஞ்சம் உமட்டுது.
ஆமா, அந்த கறியெல்லாம் குமட்டத்தானே செய்யும்.
உடனே பொம்மக்கா திம்மக்கா உப்பு கண்டத்தை எடுத்து வாயில வச்சு பார்த்து,
ஆரிய பட்டனுக்கு வாயிலே கூட்டிதான்
ஆட்டுக்கறி குழம்பு கோழிக்கறி குழம்பு ஒரு துண்டு எடுத்து பட்டை வாயில ஊட்டி விடுதா.
பொம்மக்காலம் திம்மக்காலம்.
பொம்மக்காலும் தும்மக்காலும் ஆட்டுக்கறி குழம்பு வச்சேன் அத்தை மகனே அத்தா மாமா மகனே மனமும் குணமும் எப்படி இருக்கு,
ஆமா, அத்தா ஏ மச்சான், அத்த மகனே மச்சான்,
மனமும் குணமும் எப்படி இருக்கு அத்தை மகனே.
அத்த மகனே அத்தா. மனமும் குணமும் எப்படி இருக்கு, மனமும் குணமும் எப்படி இருக்கு?
அம்மா மாட்டுக்கறி தின்னு பார்த்தேன் அத்தை மகளே பெண்ணு மாமா மகளே மனமும் குணமும் நல்லா இருக்கு,
பெண்ணே கண்ணு, அத்தமாவள பெண்ணு,
மனமும் குணமும் நல்லா இருக்கு அத்தை மகளே பெண்ணு.
அத்தமாவள பெண்ணு, மனமும் குணமும் நல்லா இருக்கு, மனமும் குணமும் நல்லா இருக்கு.
நான் மாட்டுக்கறி குழம்பு வச்சேன் அத்தை மகனே மாமா மகனே அதுல மனமும் குணமும் நல்லா இருக்கா,
அத்தா மச்சான், அத்த மகனே மச்சான்,
மனமும் குணமும் நல்லா இருக்கா அத்தை மகனே அத்தா.
பெண்ணே, ஏ மச்சான், மனமும் குணமும் நல்லா இருக்கு. ஓ
அத்தான் கன்று குட்டி உப்பு கண்டோம் அத்தை மகனே மாமா மகனே மச்சான் மனமும் குணமும் எப்படி இருக்கு,
மச்சான் மச்சான், அத்த மகனே மச்சான்,
மனமும் குணமும் எப்படி இருக்கு.
அத்த மகனே மச்சான், மனமும் குணமும் எப்படி இருக்கு, மனமும் குணமும் எப்படி இருக்கின்றது?
அம்மா கன்று குட்டி உப்பு கண்டோம் அத்தை மகளே பெண்ணே மாமா மகளே காரச்சேவா இருக்குதடி,
கண்ணே அத்தமகள பெண்ணே
காரச்சேவா இருக்குதடி அத்தை மகளே பெண்ணே.
அத்தமகள பெண்ணே மாமா மகளே மனமும் குணமும் நல்லா இருக்கு. இந்த மனமும் குணமும் நல்லா இருக்கின்றது.
அப்படி பாட்டு பாடி பட்டனை சாப்பிட வைத்தார்கள்.
மறுநாள் விடிஞ்சிச்சு.
பொழுது விடிந்தது.
ஆமா
ஆரிய முத்துப்பட்டனை குளிக்க சொல்லி,
ஆமா ஐயா
பட்டனை குளிக்க சொல்லி
தன் குளிக்கலாம் சொல்லி
தோழிமார்களெல்லாம் ஒன்று கூடி அந்த ஆரிய முத்துப்பட்டனுக்கு
ஆமையா ஆரிய பட்டனுக்கு
பட்டனை அலங்காரம் செய்து மணமட பந்தல்லே சமுக்களம் விரித்து
ஆமா ஆமா சமக்களை வச்சு திருவிளக்கு ஏத்தி வச்சு ஆமா வைக்கணுமில்ல.
மணவட பந்தல்லே சமுக்களம் விரித்து ஆரிய முத்துப்பட்டனை மாப்பிள்ளையாக அலங்கரித்தார்கள்.
பட்டனுக்கு பெரிய மாலை ஓட்டு பட்டனை ஊட வச்சிருக்காங்க.
மாப்பிள்ளைக்கு அலங்காரம் உண்டா? அப்படித்தானா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆமா பட்டனுக்கு
அப்படி மாப்பிள்ளைய அலங்காரம் செய்து மணவட பந்தல்லே அமர வைக்க
பட்டனுக்கு மாலையை போடுங்க. ஆரிய பட்டனுக்கு மாலை போட்டு
பொம்மக்கா திம்மக்கா இருவேர்களையும் மணப்பெண்ணாக அலங்கரித்தார்கள்.
பட்டனுக்கு மாலை போட்டு மனவாட பந்தல் வச்சாச்சாங்க.
பொட்டுட்டு மையெழுதி அமைய
மையாளே அது
புருவங்கள் அமைத்திட்டு
மைத்தீட்டி
சம்மங்கிரி என்னை தேய்த்து
என்னதாச்சி
தலை வாரி சடைகள் பின்னி
சடைகள் பிள்ளையா
பாரிஜாத மலர் அணிந்து அந்த பொம்மக்கா திம்மக்காலும்
மலரானேந்தியா மக்காளோ
செப்புக்குள்ள அடைத்திருந்த சேலவர்ண பட்டுடுத்தி குழலுக்குள்ள அடைத்து வைத்த கோலவர்ண பட்டுடுத்தி
தேயா தேயா
பச்சை நிறத்தால
ஓ தேயா ஓட்டோ
பைங்கிளையும் பட்டுடுத்தி பவளத்தால் சட்டை போட்டு காஞ்சிபுரம் பட்டுடுத்தி கனகாம்பரம் சட்டை போட்டு நின்றவர்கள் தான் மயங்க நீலவர்ண பொட்டும் போட்டு பார்த்தவர் தான் மயங்க பஞ்சவர்ண பொட்டும் போட்டு
தே பொமக்கா தாதிமகா கேயா வாட்டோ கேயா தேயா.
கல்யாணத்துக்கு கல்யாண மொய்ப்பணம் வைக்கவோ வைங்க.
ஏமனா பகட வாழை பகட பிரிச்சார்லா?
அம்மா வாழைப்பகடை பிரிச்சார்ல பிள்ளைகளுக்கு கல்யாண பணம், அதனால் ஐயா பிரிச்சுக்கிட்டு வராவோ பணம் வைக்கவோ வைங்க.
ஆமா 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 ஆமா
அப்படி பொம்மக்கா திம்மக்கா இருவேர்களையும் தங்க நகைகளால் அலங்கரித்தார்கள்.
ஆமா. ஐயோ
சம்மங்கிரி என்னை இதைத்து தலை வாரி சடைகள்
சடைகள் பின்னே
சடையில் சடக்குச்சி சடநாகம் சடப்பிள்ளி ராக்கொடியா
ராக்கோடியா தாளா அம்புவா
காதுக்கு கம்மல்களாம் கல்பதித்த ஜிமிக்கிகளாம்
சிமிக்கிகளா
குருட்டு தட்டு செவிட்டு தட்டு கொன்ன பூ தட்டும் இட்டார்.
பூ தட்டு விட்டா
கழுத்துக்கு அவள் மாலை பவன் மாலை காசு மாலை கெடிகார
கெடியார சங்கிலியா
கச்சப்பர மாலைகளாம்
கச்ச பர மாலைகளா
அலங்கார தாயத்துடன்
அலங்கார தாயத்துடன்
கையதிலே அவள் காப்பு தோல் காப்பு தொந்தி காப்பு பட்டன
பட்டண காப்பு விட்டா
ஐயா மோட்டார் நல்ல வளையலிட்டார்.
மோட்டாரே வளையல் விட்டா
5 நல்ல விரல்களுக்கும் ஐவரண மோதி
மோதிரமா
10 நல்ல விரல்களுக்கும் பவன் பதித்த மோதி
பதித்தா மோதிரமா
காலில் மிஞ்சி பிஞ்சி மின்தாங்கி பின்தா
மிந்தாங்கி விந்தாங்கி
கட்டுவமா பூடிகளாம் அவ இழுத்து சங்கிலி மாட்டினா இஸ்கோலானி பூட்டினா
தட்டுவமா பூடிகளா இழுத்து சங்கிலி மாட்டினா இஸ்கோலாணி பூட்டினா
இத்தாள புள்ளி கொத்து சர புள்ளி ஏத்த சந்தன காப்பு
யாத்த சந்தன காப்பு விட்டா யாத்த சந்தன காப்பு விட்டா
அவ இடுப்பில் ஒட்டியா அம்சி கப்பு.
இடுப்புல் ஒட்டியான் சிவப்பா யாரு செய்த வேலை
இது யாரு செய்த வேலை? மதுரை தட்டார் செய்த வேலை. இது மதுரை ரத்தின புதுக்கள் வேலை மலாது சொல்ல மீளாது.
ஹலோ
அவ தாலி தவற பீலி முதல் பொம்மக்காலும்
பீலி முதலைய அடோ திம்ம காலுக்கும்
ஐயத்தும்மக்காலும்
திம்ம காலுக்கும் அலே அலங்கரித்தையா திம்ம காலுக்கும்
தங்கத்தாலே அலங்கரி. பொம்மக்கா திம்மக்கா இருவேர்களும் தங்க நகைகளால் அலங்காரம் செய்தார்கள்.
அமையோ.
ஆரிய முத்துப்பட்டே மாப்பிள்ளை தான் முத வந்து காத்திருக்கணும்.
மாப்பிள்ளை மாலை போட்டு முத மாப்பிள்ளை வச்சாச்சு.
பொம்மக்கா திம்மக்கா இருவேர்களையும் பெண் அழைத்து கொண்டு வந்து ஆரிய முத்துப்பட்டனுக்கு வலது பக்கம் பொம்மக்காய், இடது பக்கம் திம்மக்கா.
அந்த பகடை கூட்டமெல்லாம் வந்து ஆமா ஆமா
பொம்மக்கா திம்மக்காளுக்கு 2 மாலையை போட்டார்கள். மாலையை போடுங்க, மாலையை போட்டு வைங்க.
ஆமா, ரெண்டு மாலை, ரெண்டு மாலை முதல்ல போடுங்க. ரெண்டு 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 மாலை போடுங்க.
மாலை போட்டாச்சு.
அப்படி பொம்மக்கா திம்மக்கா இருவேர்களுக்கும்
ஆமா ஐயா.
கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று தட்டார் கொண்டு வந்த திருமாங்கலியத்தை கையில் எடுத்து
ஆமா. அந்த வாழை பகட
வாழப்பகட அவங்க சமுதாய நாட்டாமையை கூப்பிட்டு நாட்டாம முன்னிலையில திருமாங்கலியத்தை ஆரிய முத்துப்பட்டேன் கையில் எடுத்து கொடுத்தார்.
ஆமா ஆமா அக்கினி அக்கினி சாட்சியாக அந்த ஆரிய முத்துப்பட்டனாரும்
தாலி கட்டுவேளா இல்ல மாலை மட்டும்தானே? ஆ சரி.
மாலை மட்டும்
அப்படி திருமாங்கலியத்தை கையில் எடுத்து கொடுத்து
அக்கினி சாட்சியாக
ஆரிய முத்துப்பட்ட முதல் முதலாக பொம்மக்காவுக்கு திருப்பூட்டுகின்றார்.
எப்படி எப்படி அண்ணா?
கல்யாணம் முடிக்க போறோம்னு சொன்ன உடனே பொம்பளைய கொலை போடணும்.
ஆமா போடுவா.
அரணே நல்ல அரணே என்று
யா அரண என்றார் யா சோடுவாரா
அரணமாங்கிலியும் சிவனே நல்ல சிவனே
ஆ சிவன என்றையா
சிவமாங்கிலியும்
சோடுவாரா
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக
ஆ பெண்ணுமாக
மாலையதும் மாத்துவார்கள்.
ஆ மாத்துவாரா
மாலை மாத்தும் வேளையில
வேளையிலா ஒன்று கூடிய
மாதவர்கள் ஐயம் மணி கொலவ
போடுவாரா
சேர்ந்து வந்த பெண்
ஆ பெண்கள் எல்லாம்
ஐயா பெண்கள் எல்லாம் திருக்குலவ
அவளுக்கு பெண்கள் எல்லாம் போடுவாரா
குலவ போடுங்க, எல்லாரும் போடுங்க குலவ.
யா பெண்கள் எல்லாம்.
மாப்பிள்ளை பெண்ணை இருவேர்களும் மாலை மாத்தி
முதலாவதுக்கு பொம்மைக்காலுக்கும்
பெரியோர்கள் பெண்ணு மாப்பிள்ளைக்கு முத விபூதி பூசினார்கள்.
அந்த பகடவல வழக்கப்படி.
ஆமா, பகடைகுல வழக்கப்படி வாழைப்பகடை திருநாறு பூசுங்க, திருநாறு பூசுங்க.
ஆமா
அந்த திருநாத்து மரவை எடுத்து கொடுங்க.
ஆமா.
ஆரிய முத்துப்பட்டேன் பொம்மக்கா திம்மக்கா இரு பேர்களுக்கும்
முதலாவது பொம்மக்காலுக்கு, இரண்டாவது திம்மக்காலுக்கும்.
வாழ்த்துக்கள் சொல்லி விபூதி பூசினார்கள்.
ஆமா. கல்யாண பணம் வைக்கணும்ல, மொய்
ஆமா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிரித பணம் பூரா வந்துடணுங்க.
மொய் மொய் செய்யணும்ல. ஒரு 500 500 வச்சுட்டு எங்கிட்ட தந்துருங்க. ஆமா.
அப்படி விபூதியை பூசி
கைப்பிடித்து கொடுத்து
பொம்மக்கா திம்மக்கா இரு பேர்களையும் முத்துப்பட்டன் கையில் பிடித்து கொடுத்தார். கைப்பிடிச்சு கொடுக்கணுமா?
ஆமா, கையை பிடிச்சி அவரே பிடிச்சி அப்படி கைப்பிடிச்சு கொடுங்க. கையை பிடிச்சா எவ்வளோ எந்திக்கணும்.
கைப்பிடித்து கொடுத்து மணவட பந்தலை சுத்தி வருகின்றார்கள்.
ஆமா ஐயோ.
அந்த போர்வை அப்படியே சுத்தி வாங்க, அப்படி சுத்தி வாங்க.
ஆமா ஆமா ஆமா.
மணவட பந்தலை 3 முறை சுத்தி வருகின்றார்கள்.
கிழக்க பாருங்க.
வரட்டும் வரட்டும், 2.
ஆமா
அப்படி மணவட பந்தலை சுத்தி வந்து கிழக்க பாருங்க.
கிழக்க பாருங்க.
அம்மி மிதித்த அருந்ததி பார்த்தார்கள்.
ஆமா, அம்மியில மிதிங்க வாங்கி கிழக்க பாருங்க.
கிழக்க தெரியுதா? தெரியுதுன்னு சொல்லணும். என்ன தெரியுது?
அருந்ததி தெரியுது.
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தார்கள்.
அந்த காலத்துல கல்யாணம் பூரா கோழி கூப்பிடதான் ஐயா நடந்திருக்கு. அந்த சாஸ்திரப்படி இன்னைக்கு கரெக்டா இருக்கு.
அவங்க குலமே ஆவரம் தானே.
அப்படியே அம்மி மிதித்த அருந்ததி பார்த்து
ஆமையா
பெண்ணும் மாப்பிளையும் மணவட பந்தல்ல உட்கார வைத்து
உட்கார வைத்து
விபூதி பூசி மொய்ப்பணம் வைக்கவோ வைங்க, பாலும் பழம் கொடுக்கவோ கொடுங்க.
ஆமா பால் இந்த 5 மணிக்கு பால் எங்க போய் கறந்து கொண்டு வர?
அப்பலே 2-3 அண்ணாச்சி கேன் கேனா கொண்டு போனாங்களே, பாலும் பழம் கொடுங்க.
ஒரு ஒரு சிவு வயல்வாழை பணம் கொண்டு வாங்க.
யாராவது ஒரு ஆள் பெண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுங்க சும்மா சாஸ்திரப்படி.
ஆமா கொஞ்சம் பாலை போய்
ரெண்டு பழத்தையாவது பிச்சு வாயில வைங்க. என்ன இருக்கு, கொடுங்க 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 கொடுங்க, யாராச்சும் கொடுங்க.
பழத்தை கொடுங்க. பாலும் பழமும் கொடுத்தார்கள் பொம்மக்காலுக்கும் திம்மக்காலும்.
அப்படி போதும் போதும், ஒவ்வொன்றும் போதும்.
ஆமா
அப்படி ஒரு பொம்பளையால் முத கொடுக்கட்டும், பொம்பளையால் முத கொடுக்கட்டும். 2 தடவை தான் கொடுக்கணும், 3வது தடவை சாப்பிட்டுக்கோங்க.
ஏமாத்திக்கணும், வாயில் நம்ம வாயில படுக்கணும்.
நம்ம அடுத்த வருஷம் தான் சாப்பிடணும், இப்போ சாப்பிட்டுக்கோங்க. அப்படி ஏமாத்துங்க, சும்மா ஏமாத்துங்க.
அதாவது பாலும் பழமும் கொடுத்தார்கள்.
அப்படி பாலும் பழமும் கொடுத்து.
ஆமா ஐயா.